உங்களுக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கள யதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்றைக்கு தமிழக அரசியலே குறிப்பாக அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி, அந்த கூட்டணியிலே வந்து ஒரு பரபரப்பான திருப்புமுனையான ஒரு நாள் என்று சொன்னால் அது மிகையாகாது. எலியும் பூனையுமாக இருந்த முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் தமிழக பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai IPS அவர்களும் ஒரே மேடையிலே தோன்றியது மட்டுமல்லாமல் இந்த தேர்தலிலே கிட்டத்தட்ட ஒன்றாக பணியாற்றப் போகிறோம் என்ற ரீதியிலான ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறார்கள் என்று தெள்ள தெளிவாக தெரிகிறது. நேற்றைக்கு முன்னாள் தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற கட்சியை நிறுவி அதன் தலைவராக இருந்து தமிழக அரசியல் மட்டுமில்லாமல் அதற்கு முன்பு காங்கிரஸ் கட்சியில் மிக மிக மூத்த பதவிகளை வகித்த ஐயா ஜி.கே. மூப்பனார் அவருடைய நினைவேந்தல், அந்த நினைவேந்தல் விழாவிலே வந்து தேசிய ஜனநாயக முன்னணிய பல தலைவர்கள், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், அதிமுக சார்பிலே எடப்பாடி பழனிசாமி மற்றும் பிறர், தமிழக பாஜக சார்பிலே அதனுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் அண்ணாமலை மற்றும் பலர், தேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எல்.கே. சுதீஷ், இப்படி பலரும் ஒரே மேடையிலே வந்து தோன்றி பேசினார்கள். அந்த பேச்சுக்கள் பல சுவாரஸ்யம் நிறைந்தவையாக இருந்தன. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பேச்சிலே வந்து அண்ணாமலை வந்து சகோதரர் என்று சொல்லியிருந்தார். அதே போல் அண்ணாமலை தன்னுடைய பேச்சிலே வந்து எடப்பாடி பழனிசாமி தான் அடுத்த முதல்வர் என்று திட்டவட்டமாக சொல்லியிருந்தார். இதுவரை இருந்த காட்சிகள், இதுவரை தமிழக அரசியலிலே குறிப்பாக அந்த கூட்டணியிலே இருந்த காட்சிகளில் வந்து கிட்டத்தட்ட இது ஒரு கம்ப்ளீட் you turn, ஒரு முற்றிலுமான ஒரு திருப்பம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. பின்னணி என்னன்னாக்க வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே வந்து அதிமுக பாஜக கூட்டணி வேண்டும் என்றால் அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடாது என்ற ஒரு முக்கியமான ஒரு கண்டிஷனை தான் அதிமுக வச்சது. அதிமுக அலுவலக ரீதியாக அஃபீஷியலாக இதை மறுத்தாலுமே கூட அதுதான் உண்மை. பல முறை அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் டெல்லி சென்று பாஜக தலைவர்களை சந்தித்து இங்கு அண்ணாமலை இருந்தால் கூட்டணி தொடர முடியாது, ஆனால் அண்ணாமலைக்கு பதிலாக வேறொருவரை கொண்டு வந்தால் கட்டாயம் கூட்டணி தொடர முடியும் என்று சொல்லி அதற்கு பிறகு 2026 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கூட்டணி முறிந்தது. அதற்கு அதிமுக பல காரணங்களை சொன்னாலும் குறிப்பாக மேற்கு தமிழ்நாடு, கொங்கு தமிழ்நாடு என்று சொல்லப்படும் பகுதிகளிலே வந்து ஒரே சமூகத்தைச் சேர்ந்த இரண்டு முக்கியஸ்தர்கள் தலைவர்களாக வருவது, அதிலே தன்னுடைய இனத்தை, தன்னுடைய ஜாதியை சேர்ந்த சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவர் பெரிய தலைவராக வளர்வதை வந்து முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி விரும்பவில்லை என்று பலருமே சுட்டி காட்டுகிறார்கள். இதை வந்து அஃபீஷியலாக அலுவலக ஆன் the record யாரும் சொல்வதில்லை என்றாலும் கூட இதுதான் உண்மையாக இருந்தது. அதைத் தொடர்ந்து பல சந்தர்ப்பங்களிலே வந்து எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை பற்றி கருத்து தெரிவிப்பது, அதே போல் அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியை பற்றி ஒரு மாறுபட்ட கருத்து தெரிவிப்பதாக இருந்தது. இப்பொழுது கடந்த 2-3 மாதங்களுக்கு முன்பு பாஜக அதிமுக கூட்டணி அமைந்த பொழுது கூட அப்பொழுது கூட்டணி அமைவதற்கு வந்து அண்ணாமலை தலைவராக இருந்தால் வேலைக்காகாது என்று முடிவெடுத்துத்தான் மத்திய தலைவர்கள், குறிப்பாக amit shah போன்றவர் வந்து இங்கே தலைமை மாற்றத்தை கொண்டு வந்து நயினார் நாகேந்திரனை தலைவராக கொண்டார்கள். அப்பொழுது வந்து அண்ணாமலைக்கு வந்து அவருடைய அந்த 4 ஆண்டு காலம் அல்லது 3 ஆண்டு காலம் பூர்த்தி ஆகிவிட்டது என்று காரணம் சொல்லப்பட்டாலும் உண்மையான காரணம் அது கிடையாதுன்னு எல்லோரும் அறிவார்கள். இங்கே வந்து ஏற்கனவே அதிமுகவோடு பணி செய்தவர், அதிமுக கட்சியிலே இருந்தவர், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவருடைய கேபினெட்டில் வந்து அமைச்சராக இருந்தவர், அதிமுகவில் இன்றைக்கு இருக்கிற எல்லா தலைவர்களும் நெருக்கமாக இருப்பவர் என்ற ரீதியிலே வந்து இப்போது பாஜகவில் இருக்கும் நயினார் நாகேந்திரன் வந்து அந்த கூட்டணிக்கு ஏதுவாக பாஜக தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்பட்டார். எல்லோரும் இருந்ததுதான். இன்னும் சொல்லப்போனால் அதற்கு பிறகு வந்து தன்னுடைய தேர்தல் பிரச்சாரம் தமிழகம் முழுவதும் பயணம் Edappadi Palanisamy வந்து அந்த பச்சை நிற பேருந்திலே வந்து துவங்கினார். அது மேட்டுப்பாளையத்தின் அருகே அது துவங்கிய பொழுது அந்த விழாவுக்கு கூட அண்ணாமலைக்கு வந்து அழைப்பு இல்லை, அழைப்பு விடுக்கப்பட்டவில்லை என்பது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையாக இருந்தது. மற்ற எல்லோரும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். பாஜகவில் வந்து பிற எல்லா பாஜக தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், வானதி ஸ்ரீனிவாசன் போன்றோர் அழைக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் அண்ணாமலைக்கு அன்று அழைப்பு விடுக்கப்பட்டவில்லை. இதுவுமே வந்து ஒரு எல்லோருக்கும் அறிந்த விஷயம்தான். அது மட்டுமல்ல, கடந்த வாரம் வரை பல பொது நிகழ்ச்சிகளிலே வந்து அண்ணாமலை பங்கு கொண்ட பொழுது அவர் வந்து பெரிய அளவிலே கருத்து எதுவும் தெரிவிக்காமல், அரசியல் பற்றி பேசாமல், என்னை ஒன்றும் கேட்காதீர்கள் என்ற ரீதியிலாக தான் பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் திடீரென்று கடந்த 48 78 மணி நேரத்திலே வந்து முற்றிலுமாக இதுவெல்லாம் தலைகீழாக மாறிப்போய் அண்ணாமலை ஒரே மேடையிலே வந்து அண்ணாமலையும் Edappadi Palanisamy அளவலாவை கொண்டது, அவருக்கு இவர் இருக்கை கொடுப்பது, பேச்சிலே வந்து சகோதரத்துவம் பாராட்டுவது, இதெல்லாம் வந்து பெரிய ஒரு ஆச்சரியத்தை அந்த கூட்டணியிலே ஏற்படுத்தியிருக்கிறது சொன்னால் மிகையாகாது. இதற்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது பல விஷயங்கள். அதிலே ஒன்று வந்து இப்போது இருக்கும்படி அதிமுக பாஜக கூட்டணி வந்து பெரிய அளவிலே வெற்றி பெற்று வரும் என்று உறுதியாக சொல்ல முடியாத ஒரு நிலை இருக்கிறது என்று பலரும் சொல்லியிருக்கிறார்கள். பல கருத்து கணிப்புகளும் அதை சொல்லியிருக்கின்றன. போன வாரம் வந்து ஒரு இந்தியா டுடே கருத்து கணிப்பு 2-3 நாட்களுக்கு முன்பு வெளியானது. அந்த இந்தியா டுடே கருத்து கணிப்பிலே கூட மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவில் வெற்றி பெற்ற ஆட்சி வரும் என்பது மட்டுமல்லாமல் தமிழக வெற்றி கழகம் விஜயுடைய கட்சி வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் பெரிய டேமேஜ் பண்ண போகுதுன்னு சொல்லி அந்த கருத்து கணிப்பு காண்பித்து கொடுத்திருக்கிறது. அதிமுக பெரிய அளவிலே வாக்குகளை இழக்கிறது. குறிப்பாக பெண்கள் மற்றும் இளைஞருடைய வாக்குகளை வந்து இரட்டை இலை சின்னம் இருந்துமே கூட அதிமுக வந்து இழந்து அது வந்து அதனால் திமுகவுக்கு லாபமாக முடிகிறது. அதாவது எல்லாரும் எதிர்பார்த்தது வந்து விஜய் வந்து திமுக வாக்குகளை பெரிய அளவில் பிரிப்பார் என்று எதிர்பார்த்திருக்கும் வேளையிலே வந்து அதற்கு மாறாக அதிமுகவுடைய ஓட்டுகளை தான் விஜய் பிரிக்கிறார் என்ற ரீதியாக கருத்து கணிப்புகள் வந்திருக்கின்றன. இதைத் தொடர்ந்து அதிமுக இரண்டாம் கட்ட தலைமையிலுமே கூட ஒரு பெரிய பெரிய அளவில் ஒரு அதிர்ச்சி மட்டுமில்லாமல் மீண்டும் ஆட்சிக்கு வரவில்லை என்றால் கட்சியுடைய எதிர்காலம் பெரிய கேள்விக்குறி ஆகிவிடும் என்ற ரீதியிலே எல்லோரும் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொண்டு ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டமுமே நடந்தது. அந்த கூட்டத்திலே வந்து கிட்டத்தட்ட அண்ணாமலையோடு சுமூகமாக இருப்பது ஒன்றுதான் சட்டமன்ற தேர்தலிலே வந்து இப்போது இருப்பதை விட இன்னும் கொஞ்சம் நிலைமை வலுவாதற்கு ஒரு வழி என்று முடிவு செய்யப்பட்டுத்தான் இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதே சமயத்தில் வந்து மீண்டும் அண்ணாமலையை முன்னுக்கு கொண்டு வந்தால் தேர்தலில் வந்து இரண்டு கட்சிகளுக்குமே நல்லது என்று மத்திய தலைமை, குறிப்பாக amit shah போன்றோர் வந்து எடப்பாடி பழனிசாமியிடம் எடுத்துச் சொல்லியிருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கின்றன. இந்த சூழ்நிலையிலே தான் இப்பொழுது வந்து தெளிவாக வந்து அண்ணாமலை வந்து he is coming to the forefront, மீறும் தேர்தல் பிரச்சாரத்திலே கூட்டணி பிரச்சாரத்தினுடைய முகமாக, இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டு பிரசாரம் செய்யும் அளவுக்கு கூட அண்ணாமலை போகலாம் என்ற ரீதியிலாக இப்போது உள்ள தகவல்கள் வருகின்றன. அதற்கான ஒரு பிள்ளையார் சுழி முதல் படிதான் வந்து இந்த ஜி கே மூப்பனாருடைய நினைவேந்தல் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பொறுத்தவரை அந்த ஆட்சிக்கு எதிராக பெரிய அளவிலே கருத்துக்களை தெரிவிப்பது மட்டுமல்லாமல் அந்த கருத்துக்கள் வந்து மக்களிடம் எடுபடுவது அப்படிங்கிறது யார் சொல்லும் போது அப்படிங்கிறத பார்த்தாக்க இப்போதைக்கு வந்து அண்ணாமலை தான் அந்த குறிப்பிட்ட நபர் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே இல்லை. பல திமுக ஆதரவு பத்திரிகையாளர்களுமே அதை சொல்லியிருக்கிறார்கள். எதிர்கட்சியாக அதிமுக வந்து ஒரு ஆளும் திமுகவுக்கு எதிராக அந்த ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பை, ஒரு டிஸ்கோர்ஸை ஏற்படுத்துவதற்கு முற்றிலுமாக தவறிவிட்டார்கள். முதலமைச்சர் ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு எதிரே மக்களுடைய கோபம், மக்களிடத்திலே ஒரு பிரச்சனைகள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து எப்படி பல சமூக விரோத நபர்களுடன் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள், அன்றாடம் நடக்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், இவற்றையெல்லாம் வந்து அண்ணாமலை எடுத்து சொன்னால் எந்த அளவுக்கு மக்களிடம் போய் சேருகிறதோ அப்படி யார் எடுத்து சொன்னாலும் மக்களிடம் போய் சேரவில்லை அப்படிங்கிறத வந்து கிட்டத்தட்ட பலரும் சொல்லியிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை அறிக்கை விட்டாலுமே கூட அந்த அறிக்கையினுடைய தகவல்கள் வந்து அதிமுக IT wing பெரிய அளவில் பெரிதுபடுத்துவது கிடையாது. ஆனால் அதே வேளையில் வந்து அண்ணாமலை தன்னுடைய எக்ஸ் தளத்திலே ஒரு பதிவிட்டால் அது வந்து தேசிய அளவிலே செய்தி ஆகிற அளவுக்கு வந்து பல சம்பவங்கள் அப்படி நடந்திருக்கின்றன. ஒன்று இரண்டல்ல. அந்த அண்ணா பல்கலைக்கழகத்திலே அந்த பெண் மானபங்கப்படுத்தப்பட்டது தொடங்கி இப்பொழுது நேற்று முன்தினம் வந்து ஒரு திமுக மூத்த அமைச்சரோடு வந்து ஒரு சட்டவிரோத நபர் வந்து இருக்கும் புகைப்படத்தை உதயநிதி ஸ்டாலினும் அந்த புகைப்படத்தை எடுத்திருக்கிறார். அந்த புகைப்படம் செல்ஃபியிலே வந்து இப்படி ஒரு நபர் இருக்கிறார் என்ற தகவல் முதற்கொண்டு கிட்டத்தட்ட நாளொரு மேனியும் பொழுதொரு வெண்ணியும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அண்ணாமலை வந்து இங்கே திமுக ஆட்சிக்கு எதிராக ஒரு பெரிய பிரச்சார கட்டமைப்பை செய்து கொண்டு வந்திருக்கிறார். பாஜக கட்சியில் இருந்து பாஜகவிலே தான் பின்னுக்கு தள்ளப்பட்டது போது கூட அதை செய்து வந்திருக்கிறார் அண்ணாமலை. அதனால் மக்களிடம் அது போய் சேர்ந்திருக்கிறது என்று பலரும் சொன்னார்கள். அவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் இப்பொழுது வந்து அதிமுக வந்து வேறு வழி கிடை இல்லாமல் இப்பொழுது அண்ணாமலையை வந்து பிரச்சாரத்திற்கு அழைத்து கொண்டு போவது என்று முடிவு செய்திருக்கிறார்கள். பல அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கூட இப்போது மெல்ல மெல்ல அண்ணாமலை பிரச்சாரம் செய்தால் எங்களுடைய வெற்றி வாய்ப்பு இன்னும் கூடும் என்று சொல்லும் அளவிற்கு வந்திருக்கிறார்கள். இதுதான் கலையதார்த்தமாக இருக்கிறது. இதை புரிந்து கொண்டுதான் அந்த விழாவிலே வந்து இதுவரை தான் வைத்திருந்த கருத்துக்களுக்கு முற்றிலும் எதிர்ப்பாக Edappadi Palanisamy வந்து அண்ணாமலை ஆதரவு நிலை எடுத்திருக்கிறார் என்று பலரும் சொல்கிறார்கள். இன்னொரு விஷயம் வந்து விஜய் பெரிய அளவிலே பெறும் வாக்குகளை வந்து கொஞ்சம் குறைக்க வேண்டும் என்று சொன்னாலுமே கூட இளைஞர்கள் மற்றும் பெண்களிடத்திலே பெரிய அளவிலே செல்வாக்கு பெற்ற அண்ணாமலை வந்து இப்பொழுது பிரசாரத்திற்கு களமிறங்கி வர வேண்டும் என்று தெள்ள தெளிவாக அதிமுக பாஜக கூட்டணி உணர்ந்திருக்கிறது. நயினார் நாகேந்திரன் உணர்ந்திருக்கிறார். அதை பாஜகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பலரும் உணர்ந்திருக்கிறார்கள். அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அதன் பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy இப்பொழுது அதை முற்றிலுமாக உணர்ந்திருக்கிறார்கள் என்பதிலே சந்தேகமே கிடையாது. விஜய் வளர்ச்சியை கொஞ்சமாவது கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் விஜய் ஒருவேளை இவங்க சொல்கிற அளவுக்கு 15-20% வாக்குகளை பெறக்கூடிய நிலைமையில் இருக்கிறார் சொன்னால் அதை கொஞ்சமாவது குறைப்பதற்கு வந்து இன்றைக்கு ஒரே சக்தியாக தான் அது முடியும் தமிழகத்திலே. அது அண்ணாமலை என்ற சக்தி என்ற ஒரு புரிதல் வந்து பெரிய அளவிலே இந்த கட்சிகளுக்குள் வந்துவிட்டது என்பதுதான் யதார்த்தம். இது உண்மை என்று கூட பல பத்திரிகையாளரும் சொல்லியிருக்கிறார்கள். ஆக இந்த பின்னணியிலே தான் இப்பொழுது கடந்த 48 மணி நேரத்திலே வந்து அண்ணாமலையோடு சகோதரத்தம் பாராட்டுவதிலே வந்து அதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் அந்த கட்சியினுடைய பல தலைவர்கள் முன் வந்திருக்கிறார்கள். நிர்மலா சீதாராமன் கூட இது குறித்து அந்த அதிமுக தலைவரிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகுதான் இந்த பெரிய மனமாற்றம் வந்திருப்பதாக தகவல் இருக்கிறது. ஆனால் இது எல்லாம் சேர்ந்து உறுதியாக இந்த கூட்டணி மீண்டும் வெற்றி பாதையிலே போவதற்கு வழிவகுக்குமா? இந்த ஒப்பீனியன் போல்ஸ் எல்லாம் சொல்லுவது போல மீண்டும் திமுக வெல்வதை வந்து இந்த மாற்றம் தடுத்து விடுமா? அண்ணாமலை என்ற ஒற்றை சக்தியாலே வந்து இங்கே வந்து திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவதை தடுத்து நிறுத்த முடியுமா அப்படிங்கிறதுக்கெல்லாம் உறுதியாக காலம்தான் பதில் செல்லும். ஆனால் இனி வரும் மாதங்களிலே வந்து பெரிய அளவிலே அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் வலுவான ஒரு திமுக எதிர்ப்பு பிரச்சாரத்தை மேற்கொள்ளும். விஜயை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளாமல் திமுகவை மையப்படுத்தி தான் பிரசாரம் செய்வது என்று அண்ணாமலை தரப்பு முடிவு செய்திருக்கிறது. அண்ணாமலைக்கு சோசியல் மீடியாவிலும் மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கிறது என்பது சந்தேகமில்லை. இவற்றையெல்லாம் பயன்படுத்தி அந்த கூட்டணி பயன்பெறுமா? அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா? அதே போல் பாஜகவை பொறுத்தவரை மேக்சிமம் நம்பர் ஆஃப் சீட்ஸ், அதிகபட்சமாக தொகுதிகளை போட்டியிட்டு பெரிய ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக வருவதற்கு முயற்சி செய்வார்களா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். அண்ணாமலை மேஜிக் கட்டாயம் வேலை செய்யுமா செய்யாதா? மீண்டும் அதாவது சற்று தாமதமாக இருந்தாலும், அதாவது லேட்டாக இருந்தாலும் லேட்டஸ்டாக வந்திருக்கிறார் அண்ணாமலை என்பது போல இந்த மாற்றத்தினால் அந்த கூட்டணிக்கு பெரிய வலு சேருமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் உறுதியாக அண்ணாமலை ஆதரவாளர்களிடையே இது ஒரு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. அதிமுகவை பொறுத்தவரை அவர்கள் வேறு வழியின்றி இந்த மாற்றத்தை ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இரட்டையில இருந்துமே கூட அவர்களுக்கு வெற்றி உறுதி என்ற நிலை இல்லாமல் தான் இருக்கிறது என்பதுதான் கலைதார்த்தம் என்ற ரீதியிலே இந்த மாற்றம் ஒரு கசப்பான மாத்திரை இருந்தாலும் அந்த மாத்திரையை சாப்பிட வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு அதிமுக போயிருக்கிறது அப்படிங்கிறத உண்மை. பார்க்கலாம், இந்த மாற்றங்கள் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணியை ஆட்சிக்கு கொண்டு வந்து நிறுத்துமா? தேசிய ஜனநாயக முன்னணி மீண்டும் தமிழகத்திலே ஆட்சியை பிடிக்குமா? அதிமுக ஆசைப்படுவது போல் அவர்கள் தனிப்பெரும்பான்மையோடு மீண்டும் ஆட்சி அமைப்பார்களா? இவையெல்லாம் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இந்த ஒரு மாறுபட்ட தகவல் கண்ணோட்டத்தோடு உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. நான் விரைவில் வேறொரு தகவலோடு சந்திக்கிறேன். மிக்க நன்றி.